எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை ஜெனி வந்து மூணு நாளா வந்து ராமநாதபுரம் அரசு மருத்துவமனையில வந்து பெட்ல இருந்தாங்க. ஜெனி இல்லாம ரொம்பவே சிரமமா இருந்துச்சுங்க. அந்த சிரமத்தோட பிள்ளைகளை வந்து அம்மாட்ட விட்டுட்டு நான் கடலுக்கு போயிட்டேன். கடலுக்கு போயிட்டு வந்து பார்க்கும்போது வந்து ஜெனி வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுல இருந்தாங்க. ஜெனியை பார்க்கும்போது ரொம்பவே ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அந்த சந்தோஷத்தோட தான் இன்னைக்கு நம்ம ஜெனி கைப்பக்குவத்துல வந்து நம்ம சமைச்சு சாப்பிட போறோங்க. என்ன ஜெனி, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்னம்மா சமையல்?
நம்ம வீட்டில் ரெடி பண்ண கும்லா கருவாட்டில் தான் இன்னைக்கு கருவாட்டு குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. வாங்க சமைக்கலாம்.
சொந்தங்க, நம்ம பகுதியில வந்து இதை கும்லா மீன் சொல்லுவோம். ஒரு சில பேர் வந்து அயில மீன் சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்து காணாங்கழுத்தின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி பேர் சொல்லுவாங்க. இந்த மீன் வந்து நம்ம கடலுக்கு போயிட்டு வீட்டுக்கு கறி கொண்டு வந்த மீன்கள் நம்ம சமைச்சு சாப்பிட்டது போக மீதி மீன்களை வந்து நம்ம கருவாடா ரெடி பண்ணியிருக்கோம். எப்பொழுதுமே நம்ம கொண்டு வர மீன்களை வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்டது போக மீதி மீன்களை வந்து நம்ம கருவாடா ரெடி பண்ணுவோம். அதை கூட நம்ம சேனல்ல வீடியோ பதிவா அப்லோட் பண்ணுவோம். இப்போ நம்ம ரெகுலரா கடலுக்கு போய்கிட்டு இருக்கிறதுனால நம்ம கொண்டு வர மீன்களை சமைச்சு சாப்பிட்டது போக மீதி மீன்களை வந்து நம்ம கருவாடா ரெடி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தோம். இப்போ நம்ம அம்மா வந்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம மிச்சம் இருக்கக்கூடிய மீன்களை எல்லாத்தையுமே அவங்களாவே கருவாடா ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ அம்மா கை பக்குவத்துல ரெடி பண்ண இந்த கருவாடை தான் இன்னைக்கு நம்ம சமைச்சு சாப்பிட போறோங்க. என்ன சொல்லி சமைக்கலாமா?
சமைக்கலாம்.
வாங்க சொந்தங்களே சமைக்கலாம்.
இப்போ நம்ம கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்காண்டி நூறு புளியை கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. நூறு கிராம் மசாலா பொடி எடுத்து வச்சுருக்கோம். அரை முடி தேங்காய் அரைச்சிருக்கோம். ஐம்பது மலம்புடு உரிச்சு வச்சுருக்கோம். ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். நாலு வெண்டைக்காய் வெட்டி வச்சுருக்கோம். நாலு கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கோம். மூணு உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கோம். ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கோம். அஞ்சு பச்சைக்காய் எடுத்து வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் சேர்த்து குழம்பு கூட்டி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம கூட்டி வச்ச குழம்பு அடுப்பில் தூக்கி போட்டுக்கிறோம். இப்போ நம்மளுக்கு குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. கருவாடு போட்டுக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். நம்மளுக்கு கருவாட்டு குழம்பு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு தாளிப்போம்.
சொந்தங்கள, மூணு பேருடைய உழைப்பு சேர்ந்ததாங்க இந்த கருவாட்டு குழம்பு. நான் கடலுக்கு போயிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்த மீன்கள் சமைச்சு சாப்பிட்டது போக மீதி இருக்கக்கூடிய மீன்களை அம்மா கருவாடா வந்து ரெடி பண்ணி, அம்மா கருவாடா ரெடி பண்ணதை செருவுடைய கைப்பக்குவத்துல வந்து சமைச்சு இன்னைக்கு கருவாட்டு குழம்பு நம்ம சாப்பிட போறோங்க. என்னோட தங்க பிள்ளைகளை சாப்பிடுவோமா? சாப்பிடுங்களா என் தங்கங்களா? என்னத்தா அப்பாவுக்கு பசிக்குதுத்தா. குழம்பு போதுமாக்கு?
ஆத்தாடி, ரெண்டு பேரும் தானே என் பிள்ளைய.
ஆமா, அப்ப நான் மட்டும் புள்ள கிடையாதோ?
அம்மா ரெண்டு பேரும் தானே என் பிள்ளைய, என் தங்க பிள்ளைகளா?
அப்படி சொல்லல, நிறைய ஒரு புள்ளதான்.
ஆ ஆ
நான் புள்ளைய இருந்தது.
அப்படி பேசக்கூடாதுடா தங்க.
கெட்ட பழக்கம்,
ஆ
கெட்ட வார்த்தைக்கிட்ட அதுதான் கெட்ட பழக்கம். அதை வாய் பட்டு அதை மனசுல வச்சுக்க.
குழம்பு தோண குழம்பு
இசை குழம்பு போதுமா? அள்ளி சாப்பிடுங்க தா.
நான் துண்டுவே துண்டு.
அள்ளி சாப்பிடுங்க தா.
சரி, அந்த முட்டைக்கு எப்படி ஊத்து வந்துட்டானா வாயில? அந்த முட்டை தனியா இல்லைன்னு இப்படி ஊத்த வந்துட்டானப்பா முட்டையா.
ம் அள்ளி சாப்பிடு, அள்ளி சாப்பிடுங்க. சொல்லுங்க, செனியுடைய கைப்பக்கம் வந்து அவ்வளவு ஒரு அருமையா வந்திருக்குங்க. செனியுடைய கைப்பக்கம் மட்டும் இல்லைங்க, அம்மாவுடைய கைப்பக்குவம் இருந்ததுனாலதான் செனியுடைய கைப்பக்குவம் ரொம்பவே அருமையா வந்திருக்கு. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, நான் சின்ன வயசுல இருந்து அம்மா வந்து கருவாட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அம்மாவுடைய உடல்நல சரியில்லாம போனதுக்கு அப்புறம் தான் அம்மா வந்து கருவாடு வந்து பண்றது கிடையாது. இப்ப நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம கொண்டு வந்த மீன்களை வச்சு கருவாடு ரெடி பண்ணியிருந்தாங்க. அவ்வளவு ஒரு அருமையா இருந்துச்சு. சரி, நீனே சொல்லுமா, எப்படி இருக்கு அம்மாவுடைய கைப்பக்குவம்?
ரொம்ப டேஸ்டா இருக்கு.
உப்பு சேர்க்கவே தேவையில்லைங்க, கருவாடு சாப்பிட அவ்வளவு ஒரு அருமையா இருக்கு. உப்பு இருந்தும் இல்லாத மாதிரி எப்படி சொல்றேன்னு தெரியல, ஆனா சாப்பிடறதுக்கு அவ்வளவு ஒரு அருமையா இருக்கு கருவாடு. எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா?
செமையா இருக்கு. ஒரு புடி போடு
இன்னைக்கு ஒரு புடியா அள்ளி சாப்பிடுங்கடா. போடா ஆத்தாடி, இன்னைக்கு அள்ளி சாப்பிடுங்க.
போடி போடு.
ம் ம்
இன்னைக்கு நாங்க வச்ச கருவாட்டு குழம்பு எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
பண்ணுங்க, பண்ணுங்க. டாடா.
இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன்
நன்றி. தொண்டி வீடியோ பண்ணுங்க. டாடா டாடா
என்ஜாய் பண்ணுங்க. டாடா நம்ம சொந்தங்களுக்கு ஆங்காரத்துல சொல்லக்கூடாது, சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு.
டாடா டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.
வா, வேறாத்துக்கு போயிருவோமா?